ஸோ ReeCha பாஸ்கரன் 300 ரூபாயை இங்கே முதலிட்டிருந்தால் 310 ரூபாயை கட்டாயம் பெற்றுக்கொண்டுதான் ஆகணும். அவருடைய 310 ரூபாயில 300 ரூபாய் முதலீடுகளுக்குரிய காசையும் எடுத்துக்கொண்டு அந்த 10 ரூபாயில அவருடைய செலவுகளையும் செய்திருக்க வேண்டியிருக்கும். இது சாதாரணமான கொமர்ஸ், சாதாரணமான ஒரு விடயம். ஒரு 10 ரூபா லாபமோ 20 லாபமோ அங்கே அவர் பெற்றுத்தான் ஆவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே நான் இங்கே 1 கோடி முதலிட்டு போட்டு 3 கோடி காசை இங்கே செலவழித்து மக்களுக்காக எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். மக்கள் சந்தோஷப்படணும் என்பதற்காக இங்கே வந்திருந்து நான் இந்த முதலீடுகளை செஞ்சிருக்கிறேன் என்று சொல்றதை நம்புறது நீங்கள் என்றால் நீங்கள் ஆக்காட்டுப்பட வேண்டும் அல்லது நான் பேய்க்காட்டுப்பட வேண்டும். ஆகவே அது ஒரு முட்டாள்தனம். இங்கே மிகுந்த ஒரு வருமானம். சரி, அந்த வருமானம் எடுக்கிறது பிள்ளையாண்டு கேட்டா ஒரு நாளுமே இல்லை. அது அவருடைய தொழில். அவர் உழைப்பதற்காக தான் வெளிநாட்டிலிருந்து அவர் அடித்த காசோ பிடித்த காசோ பொதுமக்களிடமிருந்து சேர்த்த காசோ இங்க வந்து சேர்ந்திருக்கிறார். சோ அவர் இங்க வந்து சேர்ந்ததுக்குரிய காரணம் கனடாவிலும் அமெரிக்காவிலும் அவரால் இந்த ஏமாற்று சில்லறை வேலைகளை செய்ய முடியாது என்பது ஒரு சாதாரணமான கண்கூடு. அதுல சாதாரணமாக வெளிநாட்டிலிருந்து புலம்பெயர் மக்களுக்கு இருந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு நாட்டில இருந்து ஒரு கிரெடிட் கார்டை எடுத்துக்கொண்டு இன்னொரு நாட்டுக்கு தப்புகின்ற சந்தர்ப்பத்துல அந்த பேங்க் அதை அப்படியே வந்து அறவிட முடியா கடன் என்று மறந்து போயிடும். ஸோ அந்த காசு அவ்வளவும் லாபம் தான். அதை பற்றி நாங்கள் தேவையில்லாமல் கதைக்கவில்லை. 2015 இருந்து 2020 வரைக்கும் உறவு பாலம் கட்டின மனிதர்கள், வெளிநாட்டிலிருந்து காசு பணம் கொடுத்தவர்கள். அந்த நேரம் இவர் ஏழைகளை வைத்து போட்ட வீடியோக்கள் எல்லாமே IBC தளத்திலிருந்து அழிக்கப்பட்டிருக்கிறது. அவை பல பேரிடம் இருப்பதாக எனக்கு கோல் பண்ணி சொல்லியிருக்கிறார்கள். நான் அதிலே அக்கறை எடுத்துக்கொள்ளவில்லை. ஆகவே எனக்கு அது சம்பந்தம் இல்லாத விடயம், நான் அந்த விடயத்தை விட்டு போகிறேன். ஆகவே இங்கே ஒன்றும் கந்தையா பாஸ்கரன் 1 கோடியை வருமானம் ஈட்டுவதற்காக 3 கோடி தன்னுடைய சொந்த காசை இங்கே போட்டு தமிழ் மக்களுக்காக ஒன்றையும் செய்யவில்லை. அவர் இங்கே உழைக்கிறார். அது அவரோட தமிழனாக உழைத்து விட்டு போகட்டும், அவருடைய தனிப்பட்ட உழைப்பு அவர். ஆனால் அது தமிழ் மக்களுடைய அடையாளம் என்று சொல்லி உருட்டுகிறதும் ஆக்காட்டுவதும் பேக்காட்டுவதும் தான் சற்று சிரிப்பான விடயம். மற்றபடி அவர் செய்து போகலாம், அதில் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. தெளிவாக சொல்லுகிறேன், இந்த இது வந்து ஒரு தமிழர்களுடைய அடையாளம் அல்ல, இது ரீச்சா பாஸ்கரனுடைய ஒரு வருமானம் வருகின்ற ஒரு முதலீடு, அவ்வளவுதான். அதே நேரம் அவர் இன்னொரு விடயத்தை சொல்லியிருப்பார், அதையும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேணும். என்னவென்றால், அதாவது வந்து இங்கே தாங்கள் முதலிடுகிறோம் என்று சொல்லி, அதாவது வருமானத்துக்கு மேலதிகமாக முதலிடுகிறோம் என்று, அப்படி யாருமே முதலீடு செய்வதில்லை. அதுல திட்ட தெளிவான பதில். ஆகவே அதுவும் வந்து ஒரு மாபெரும் ஒரு உருட்டல் அல்லது ஆள் காட்டுவதற்குரிய பேய் காட்டுவதற்குரிய கதை. ஆகவே நாங்கள் அதையும் கடந்து சரி அவ்வளவத்தை தான் தாண்டி போவோம் என்று பார்த்தால் அதற்கு பிறகு அவருடைய அந்த வீடியோவிலே எங்களை போட்டு பொதுமக்களை போட்டு கிளிகள் என்று கிழித்திருப்பார். நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் தெரியாத மொக்குகள் மடியங்கள் என்று பேசியிருப்பார். அப்போது என்னுடைய கொமெண்ட்களையும் சில பேர் வந்து அவர் படிக்கவில்லை என்று நீங்கள் பேச இயலாது, படிப்புக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், ஒன்றப்பிரினராக இருப்பதற்கு படிப்பு தேவையில்லை, அது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு கலை, அது களவெடுத்து செய்கிறது என்றாலும் ஒரு ஒன்றப்பிரினராக வரலாம், உண்மையாகவே கஷ்டப்பட்டு உழைத்தும் ஒரு ஆள் ஒரு ஒன்றப்பிரினராக வரலாம். அது யார் எப்படி வந்தார்கள் என்பது தொடர்பான விளக்கங்களை நீங்களே உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுங்கள்.